ஊர் பெருமையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஊரு பென்னாகரம். தருமபுரி மாவட்டத்தோட கடைக்கோடியில இருக்கிற ஒரு தேர்வு நிலை பேரூராட்சி தான் எங்க பென்னாகரம். இங்க இருக்கிற மக்கள் எல்லாருமே பெரும்பாலும் விவசாயத்தை நம்பி தான் வாழ்றாங்க. இந்தியாவோட நயாகரான்னு அழைக்கப்படக்கூடிய ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி கூட இங்க தான் இருக்கு. எங்க ஊர்ல உயரமான மலைகள், சிறு சிறு குன்றுகள், மழைக்கால அருவிகள், பறந்து விரிந்த காடுகள், பொன்விளையும் பூமி, அன்பு அள்ளி அள்ளி கொடுக்கிற அற்புதமான மக்கள் வாழ்ற ஊர் தான் எங்க பென்னாகரம். எங்க ஊர் பெருமைக்கு நலப்பரம்பட்டி மண்பாண்டங்களும் நல்லாம்பட்டி பாரம்பரிய எலும்பு முறிவு மருத்துவமனையும் எப்பவும் ஆர்ப்பரித்து கொட்டிட்டு இருக்கிற ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி, அங்க அம்மியில அரைச்சி செய்யப்பட்ட மீன் குழம்பு எங்களுக்கு மிக பெரும் பெருமை. சிறப்புக்கு அக்ரஹாரம் முனியப்பன் கோயில் திருவிழா, அலையபுரம் நரசிம்மசாமி கோயில் திருவிழா, கூத்தப்பாடி திரௌபதி அம்மன் திருவிழா. கடவுள் வழிபாட்டுக்கு அலையபுரம் நரசிம்மசாமி கோவில், நெருப்பூர் முத்தையன் கோவில், வீரப்பனுடைய இஷ்ட தெய்வமான குண்டம்பட்டி முனியப்பன் கோவில், பென்னாகரத்தினுடைய பெரியஞ்சி அம்மன் கோவில், பெரியமாரியம்மன் கோவில். சுற்றுலாவுக்கு ஒகேனக்கல் நீர்வீழ்ச்சி, நாகமரை பரிசல் துறை, துமுக்கல் மழைக்கால அருவி, யானை மடுவு போன்ற மழைக்கால அருவிகள். மழை இல்லாமல் வறண்டு போன பூமி, விவசாயத்தை மட்டுமே பிரதான தொழிலா செய்யக்கூடிய எங்க அன்பான மக்கள். குடிநீருக்கு ஒகேனக்கல் கூட்டு குடிநீர் திட்டம், போக்குவரத்துக்கு பென்னாகரம் பேருந்து நிலையம், மருத்துவமனைக்கு மாவட்ட தலைமை மருத்துவமனை, சட்ட ஒழுங்குக்கு காவல்துறை, நீதிமன்றம். மக்களோட அன்றாட தேவைகளுக்கு வார சந்தையும் தினசரி உழவர் சந்தையும். மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்ய தாலுகா அலுவலகம், ஊராட்சி ஒன்றிய அலுவலகம். கல்விக்கு ஆண்களுக்காக அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி, பெண்களுக்காக அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி. இப்படி எல்லா வசதிகளும் ஓரளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஊர் தான் எங்க பென்னாகரம். மக்களே, எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை ரேண்டமா நான் உள்ள சொல்லியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச பென்னாகரத்தோட பெருமையும் சிறப்பையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. அடுத்தடுத்த வீடியோல தரமா செஞ்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம பென்னாகரம் மக்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.